இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வந்திருக்கிறாங்களோன்னு மதீனாவில் இருக்கிற முக்கியமான முக்கியஸ்தர்கள்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்க வருவாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நாலு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கினாங்க. திங்கட்கிழமை வந்து சேர்ந்தாங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இந்த நாலு நாள் தங்கின நேரத்தில் இப்போ இங்கே முதலாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மஸ்ஜிதை கட்ட சொல்கிறாங்க.
செவ்வாய், புதன், வியாழன்.
அந்த மஸ்ஜிதில் பேர் தான் மஸ்ஜிதுல் குபா. ஏன் மஸ்ஜிதுல் குபான்னு சொன்னால் இடத்துல அந்த குபாவாசிகள் தான் இருந்தாங்க. அதனால அந்த ஏரியா உள்ள மக்கள் பேரையே அந்த மஸ்ஜிதுக்கு குபாவாசின்னு சொன்னாங்க, குபான்னு சொல்லி வைங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அது பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பள்ளிக்குரிய ஒரு சிறப்பு, யார் உங்களோட வீட்டில் ரெண்டு வீட்டில் வுது செய்து கொண்டு இந்த பள்ளிக்கு வந்து ரெண்டு ரக்கா தொழுகிறாரோ பூர்த்தியான உம்ரா செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி, பரிபூர்ணமான பூர்த்தியான உம்ரா செய்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ எங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் நன்மாராயம் சொல்லப்பட்ட அமல் வந்து எங்களுக்கு கிடைத்தே ஆகும். நாங்கள் கஷ்டப்பட்டு செய்கிற அமலை விட இப்போ நாங்கள் உம்ரா செய்யணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு வேறு சிறப்பு வந்து உம்ரா செய்யணும்னு சொன்னால் நாங்கள் நியத்து வைக்கணும், இஹ்ராம் அணியணும், மீகாத்து போகணும், தவாஃப் செய்யணும், சஹி ஓடணும், இப்படியான அமல்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பூர்த்தியான முறையில் செய்தால் தான் எங்களுக்கு பூர்த்தியான உம்ராட நன்மை கிடைக்கும். அதுவும் இல்லாமல் எங்களுடைய இஹ்லாஸும் இடத்துல இருக்குது வந்து. இப்போ நன்மாராயம் செல்லப்பட்ட அமல் இருக்கு தானே. உதாரணமாக நீங்கள் இந்த பள்ளிக்கு வந்து உது செய்துட்டு வந்து இந்த பள்ளியில் ரெண்டு ரக்கா தொழுதா உங்களுக்கு பரிபூரண உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா அல்லாஹ் அதை நேரடியாக என்ன அமலை வச்சு சொன்னாங்களோ அதுக்குரிய கூலியை அல்லாஹ் கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். அப்போ நாம இன்ஷா அல்லாஹ் ஒதுவோடு இருப்போம். அப்போ நாம தொழுது கொள்வோம். அவடத்துல அந்த சுன்னத் ரெண்டு ரக்காத்.
நஃபிலா நஃபில் ரெண்டு சுன்னத் ரெண்டு.
ஓ இப்போ லுஹாவுடைய நேரம் இருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு ரக்காத் லுஹாவும் தொழலாம்.
ஆ
அதில் இன்னும் ரெண்டு ரக்காத்தை அதிகப்படுத்தி நாலு ரக்காத், ரெண்டு ரெண்டு ரக்காத்தா நாலு ரக்காத் லுஹா தொழுது கொள்ளலாம். அப்போ தஹிய்யத்துல்
சரி.
மஸ்ஜிதும் தொழுது கொள்ளலாம். அப்போ எங்களோட வலதுகால மஸ்ஜிதுக்குரிய சட்டங்களை நாங்கள் பேணி வலதுகால மஸ்ஜிதுக்குள்ள வச்சு அல்லாஹ் மஃப்தஹ்லி அபாப ரஹ்மத்திக்குங்கிற துவாவை ஓதி நாங்கள் கொஞ்ச நேரம் மஸ்ஜிதில் இருக்கிறதுனால நவைத்தில் வச்சு காஃபி ஹாதல் மஸ்ஜித் இல்லாஹி தஆலாங்கிற நியத்தை வச்சுட்டு மஸ்ஜிதுக்குள்ளே போய் நாங்கள் எங்களோட அமலெல்லாம் செஞ்சு கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அந்த இருக்கிற வந்து சர்க்கிள் அந்த கீழே இருக்கு தானே, கொஞ்சம் பாருங்க. அந்த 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 இடத்துல இடத்துல போகலும்னு சொன்னா போவோம் வந்து அது ஒரு கிணறு.
ஆ ரவுண்டு ரவுண்டு அந்த ரவுண்டு மாதிரி. ஆ
இப்போ எங்களுக்கு தெரியும் வந்து பத்து சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொன்னாங்க. அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, இப்படி சொல்லி ஒரு பத்து சஹாபாக்களை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொன்னாங்க. இப்போ என்ன செய்வாங்கண்டா, நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வந்தாங்கண்டா, இங்கே இருக்கிற நேரங்களில் வந்து அந்த கிணத்துக்கு மேலே காலை போட்டுட்டு, அதாவது கிணறு அதுக்குள்ள காலை போட்டுட்டு அப்படியே சஹாபா கூட காய்ச்சிட்டு இருப்பாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தோழர்கள் யாரு?
ஆ
முதலாவது நெருங்கிய கூட்டாளி வந்து அபூபக்கர் சித்திக், அடுத்து உமர் இப்னு கத்தாப், உஸ்மான் இப்னு அஃபான், இவன் மூணு பேரும் முக்கியமான சஹாபாக்கள்.
அபூபக்கர்
அப்போ அந்த முக்கியமான சஹாபாக்களுக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட கிணறு வந்து அந்த கிணத்துக்கு மேலே முஸ்பாத்தியா காய்ச்சிட்டு இருக்கக்கூடாது.
அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னான்னு சொல்லி அந்த கிணத்துல ஏற்றி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நன்மாராயத்தை சொன்னாங்க. அந்த கிணறு வந்து இடத்துல நிற்கிது. அதுக்காக தான் அந்த அந்த சேக்கலை போட்டு அப்படியே அந்த கிணத்துல அதை வச்சுக்கிறாங்க.
சர்க்கிள் போட்டு
இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கால இருந்து வந்த உடனே ஹதரத் அபூபக்கர் சித்திக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் தானே வந்தாங்க. அப்ப இந்த தோட்டத்துல தான் வந்து தங்கினாங்க. அதாவது வந்து வந்து சேர்ந்த வந்து இந்த தோட்டத்துல தான். இப்ப வந்து இப்ப மக்கா மதீனால உள்ள முஸ்லிம்களுக்கு தெரியாது வந்து யார் நபின்னு சொல்லி. அப்ப என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா வந்த டயர்ட்ல வந்து ஆஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குடை பிடிச்சாங்க. அந்த வெயில் வெயிலை தாங்கிறதுக்காக வேண்டி ஒரு குடை மாதிரி ஒன்று பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப ச- இங்குள்ள சஹாபாக்களை நினைத்தாங்க வந்து அபூபக்கர் ரலி தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி. ஏன்னா தெரியா அத- அதாவது தெரியாது தெரியாதுங்கிறதுக்காக வேண்டி.
தப்பா நினச்சிட்டான். ஆ
அப்ப அதுக்கு பின்னாலதான் அஹ், யாரு நபி யார் அபூபக்கருங்கிறத விளக்கமா சொன்னாங்க. இப்ப அந்த இடத்துல அந்த புஸ்தான் தோட்டம் மாதிரி ஒன்று செ- செஞ்சு வச்சுக்கிறாங்க. இப்ப இங்க வந்ததுக்கு பின்னாலதான் பகிரங்கமா மஸ்ஜித் கட்டப்பட்டு தொழுகை பகிரங்கமா நடந்துச்சு.
நடுப்புத்தோன்.
அது வர காலமும் பகிரங்கமா அமல் நடக்கல. ஆனா அமல் செஞ்சுட்டு கொண்டு இருந்தாங்க அஹ் முஷ்ரிக்கின்களுக்கு.
இப்பவும் ஜமாத் வேலைகள் உள்ளதான் நடக்குதா உங்களால? இங்கே
இப்ப இங்க ஜமாத் வேலை எல்லாம் நடக்குது.
உள்ளதான் நடக்குது.
ஆனா மாஷா அல்லாஹ் மற்ற இடங்களை விட மிக மிக பிரபல்யமா இங்க ஜமாத் வேலை நடக்குது.
ஆ மதினால
பகிரங்கமா பகிரங்கமா நடக்கிறத விட மறைமுகமா சிறப்பா நடக்குது.
ஆ சிறப்பாக நடக்குது அல்ஹம்துலில்லாஹ்.
ம- மஸ்ஜிது அந்த என்ன பதிமூணு வருஷம் இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து வருஷம் தான் இங்க இருந்தாங்க.
நம்ம இடத்துல வந்து பகிரங்கமாக நடக்குது.
இருபத்தி மூணு வருஷம் தானே மொத்தம். பதிமூணு வருஷம் மக்காவுல. மக்கால பதிமூணு வருஷம் வாழ்ந்து அது அந்த நபி அவங்க கட்டி காத்த அந்த சஹாபாக்களை விட இங்க குறவு தானே. முஹாஜிரிங்கள் சஹாபாக்கள் தானே உயர்ந்தவங்க. சர் சஹாபாக்கள் உயர்ந்தவங்களா இருந்தாலும் முஹாஜிரின் சஹாபாக்கள் அந்த கொஞ்சம் உயர்ந்தவங்க. அப்ப பதிமூணு வருஷம் ம- ப- மறைமுகமா செஞ்ச அமல் தானே அங்கே பதிமூணு வருஷம். இங்க பத்து வருஷம் பகிரங்கமா தானே செஞ்சாங்க, அது பின்னால தானே. அப்ப எங்களோட உலமாக்கள் சொல்றாங்க வந்து பகிரங்கமா செஞ்சாலும் அல்லாஹ் அதுல இருந்து பிரயோசனத்தை உண்டாக்குவான்னு சொல்லி. அப்ப லேடிஸ் அப்படி அங்கால போங்க, நாம இப்படி போய் தொழ போறோம்.